வாண்டட் டிரைவர்ஸ் 20 நம்பர்ஸ், 20 பேர் டிரைவர் வேலைக்கு வேணும். கேட்ரிங் ஹெல்ப்பர் 10 பேர், ஹோட்டலில் கேட்ரிங்க்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு 10 பேர். ரிசப்ஷன் மேலு 5 பேர், எனி டிகிரி இருக்கலாம். ரெஸ்டாரண்ட்டுக்கு மாஸ்டர் 5 நம்பர் தேவைப்படுது, 5 பேர். ஹெல்ப்பர் கார் ஷோரூமுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு 7 பேர், 10வது பாஸ் ஆகியிருந்தால் போதும். ஜென்ஸ் டெய்லர் 6 நம்பர். ஆஃபீஸ் பாய் 10வது பாஸ் ஆகியிருந்தால் போதும், 7 பேர் தேவைப்படும். இந்த மாதிரி வேலைலாம் நீங்கள் கிடச்சா கண்டிப்பாக பண்ணணும். ஏசி மெக்கானிக் 6 பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளம்பர் 5 பேர். பொதுவாகவே வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நீங்கள் வேக்கன்சி ஆன்லைனில் பார்த்துட்டே இருக்கணும். அப்போது ஜாப் கிடைக்கும்போது உடனடியாக நீங்கள் உங்கள் ரெஸ்யூமை சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்மாக கிடைக்கும். எலக்ட்ரிஷியன் 4 பேர். நம்ம ஊரில் என்ன தான் ஒர்க் பண்ணாலும் சம்பளம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அது நம்ம டெய்லி வேகஸ்க்கு சரியாக போயிடும். அதாவது நீங்கள் போய் சம்பாதிச்ச காசு அன்றைக்கே செலவாயிடும். நீங்கள் இந்த மாதிரி வெளிநாட்டில் வந்து ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணுவீங்க. அதனால் சேவிங்ஸும் அதிகமாக உங்களுக்கு ஆகும். நீங்கள் உங்கள் ரெஸ்யூமை ரெடி பண்ணிவிடுங்க நல்லா கிளியராக. உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு anuanuriya@gmail.comல நீங்கள் மெயிலு ரெஸ்யூமு ஸ்கேன் காப்பி பண்ணி சென்ட் பண்ணிவிடுங்க. அந்த ரெஸ்யூம்லேயே கிளியராக போட்டுருங்க, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இல்லை நான் ஃப்ரெஷர்ஸு, இந்த டிகிரி முடிச்சிருக்கேன்னு.